இன்னும் ஒரு கேம் விளையாடலாம். ஆனால் என் பையன் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டான். சரி நெக்ஸ்ட் டைம் போனால் விளையாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் இன்னும் டைம் இருக்குது. ஆனாலும் என் பையன் இல்லை ரொம்ப பயந்துட்டான், அதனால் போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஓகே வாங்க படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு அதுக்குள்ளே ஏதோ வேலை வந்துச்சு, ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் என் பையன் சும்மா இப்படி சுற்றிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி வாப்பா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. அவங்க ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. எப்போவுமே எங்கே போனாலுமே அவங்க ரெண்டு பேர் தான் போவாங்க, என்னை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டாங்க. நான் சும்மா பின்னாடி தான் வந்துட்டுருப்பேன். சரி பின்னாடி வரமே சொல்லிட்டு நான் அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டே வருவேன். அதே மாதிரி என் பையன் நான் கேமரா ஆன் பண்ணாலே போதும், என் பையன் ஓடி ஓடி போயிடுவான், நிற்கவே மாட்டான், அவனோட ஃபேஸே காட்ட மாட்டான். இது பேக்லன்றனால என்னால் எடுக்க முடியுது. நான் பாட்டுக்கு பேக்லேருந்து எடுத்துகிட்டே வருவேன். ஃப்ரண்ட்டு போய் நான் அவன் கூட சேர்ந்து எடுத்தேன்னா அவன் ஃபேஸே காட்டவே மாட்டான், ஓடி ஓடி போயிடுவான். என் பையனுக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி இந்த வீடியோ எடுக்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நான் தான் சரி ஒரு மெமரிஸ்க்காக தான் நான் எங்கே போனாலுமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததும் த்ரீ டி கிளாஸ் கொடுத்தாங்க. அப்போ தான் இது த்ரீ டி மூவின்னு எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கிளாஸ் வாங்கி போட்டுட்டு என் பையன் கிளாஸ் வாங்கின உடனேவே போட்டுருவான். ஆனால் நான் உள்ளே போயிட்டு உட்காந்துட்டு படம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேர் போடுவோம். ஆனால் அவன் என் ஸ்டார்டிங்லேயே போட்டுருவான். போட்டுட்டு உள்ளே வந்தோம். ஆனால் இன்னும் படம் ஸ்டார்ட் ஆகலை, அட்வர்டைஸ்மெண்ட் தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு, லைட்டு ஆன் பண்ணல. சரி படம் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களோன்னு பார்த்தேன். ஆனால் இல்லை, அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஓடிட்டு இருந்தது. இந்த ஸ்டெப்ஸில் இருக்க லைட் வச்சு தான் அப்படியே போயிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு என்னோடய ஹஸ்பண்ட் டார்ச் வச்சு போயிட்டுருக்காங்க. அவங்க சீட்டு பார்த்து ரெண்டு பேரும் உட்காந்ததும் நானும் போயிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டேன்.
இந்த மாதிரி உங்களை நீங்களே அழிச்சுக்காம லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகுற வழியை பாருங்க.
அப்படி உட்காரு போ.